வணக்கம். என்னோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் சொல்கிற இந்த 2 பரிகாரம் மட்டும் நீங்கள் கிச்சனில் டெய்லி பண்ணணும். ஒரு பரிகாரம் டெய்லி பண்ணணும், இன்னொரு பரிகாரம் மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணால் கூட போதுங்க. இதை பண்ணுறதன் மூலமாகவும் அந்த வீட்டில் பணவசியம் ஏற்படும். பண வரவு ஏதாவது ரூபத்தில், அதாவது நல்ல வழியில் அந்த வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறத கண் கூட பார்ப்பீங்க. என்னெல்லாமோ பரிகாரம் செஞ்சு பார்ப்போம்ல, இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் கிச்சனில் தான் இதை நீங்கள் பயன்படுத்தணும். ஏன்னா அன்னபூர்ணியான மகாலட்சுமி கிச்சன்லேயும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுறதுனால இந்த பரிகாரத்தை நீங்கள் கிச்சனில் பயன்படுத்த. இதுக்கு வந்து ஒரு 3 பொருள் மட்டும்தாங்க தேவை. மகாலட்சுமி சோவி, அதுக்கப்புறம் கிராம்பு, அதுக்கப்புறம் சூடம் அல்லது பச்சை கற்பூரம். ரெண்டில் எதுவாக இருந்தாலும் ஓகே. முதல் பரிகாரத்துக்கு தேவை என்ன அப்படின்னா, ஒரு கற்பூர தட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது அகல் விளக்கு அப்படின்னா கூட ஓகே. இந்த அகல் விளக்குக்கு மேலே சூடம் அல்லது பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே 3 கிராம்பு எடுத்து நீங்கள் அதில் வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு வந்து நீங்கள் காலையில் குளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் இதில் சுத்தமாக இருக்கிற பட்சத்தில் குளிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அதாவது மாதவிடாய், அதுக்கப்புறம் நீங்கள் சுத்தமாக இருக்கீங்க அப்படிங்கும்போது குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. காலையில் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணி கை கால் முகத்தெல்லாம் கழுவிட்டு வாசல் தூத்தொளிச்சு கோலம் போட்டு நீங்கள் கிச்சனில் வேலை செய்கிறதுக்காக வருவீங்க. வரும்போது நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். அகல் விளக்கு மேலே சூடம் அல்லது பச்சை கற்பூரம் வச்சு, அகல் விளக்குக்கு மேலே சூடம் அல்லது பச்சை கற்பூரம் வச்சுட்டு அதுக்கு மேலே 3 கிராம்பு விட்டு அந்த சூடத்தை நீங்கள் கொளுத்திடுங்க. அதில் வர்ற புகை, அதுக்கப்புறம் அந்த கிராம்பும் அதில் எரிஞ்சு அதில் ஒரு வாசனை வருங்க. கிராம்பு வந்து பண ஈர்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. காரிய வெற்றிக்கு கிராம்பை வாயில் போட்டுட்டு நம்ம ஒரு நல்ல காரியத்துக்காக வெளியே போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும்னு கூட சொல்லுவாங்க. கிராம்புக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. நீங்கள் இந்த பரிகாரத்தை கிச்சனில் டெய்லி அந்த சூடத்தை காட்டிட்டு வர்றதன் மூலமாக கண்டிப்பாக அந்த வீட்டில் தனவசியம் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. இதை வந்து நீங்கள் ஒரு 48 நாள் சேலஞ்சாக கூட இதை நீங்கள் டெய்லி என்னால் பண்ண முடியலைங்கிறவங்க ஒரு 48 நாள் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் இதை 48 நாள் டெய்லி பண்ணுங்கள். ஆனால் இதை கிச்சனில் மட்டும்தான் அந்த புகையை நீங்கள் காட்டணும். அது நீங்கள் உங்கள் வீட்டில் செல்ஃபு, அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் எல்லாத்துக்குமே நீங்கள் சுற்றி இந்த மாதிரி காட்டிட்டு வாங்க. பச்சை கற்பூரம் அல்லது சூடம், இது ரெண்டில் எதுவாக இருந்தாலும் ஓகே. பச்சை கற்பூரம் விரும்புகிறீங்க அப்படின்னா அது ரெட்டிப்பு பலன் கொடுக்கும். அதை கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. ஆனால் காலையில் குளிக்காமல் பச்சை கற்பூரம் தொட வேண்டாங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். ஆனால் நீங்கள் குளிச்சுட்டு நான் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க பச்சை கற்பூரம் தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இந்த நான் சொன்ன இந்த 3 கிராம்பு அதில் போட்டுட்டு அந்த தீபம், அதாவது சூடம் எரியும்ல, அதில் இந்த கிராம்பும் சேர்த்து எரியும் போது ஒரு வாசனை வருங்க. அந்த கிராம்போட அந்த வாசனை வந்து கிச்சனில் ஃபுல்லாக நீங்கள் காட்டிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டில் பண வரவு கண்டிப்பாக வர ஆரம்பிச்சிருங்க. 48 நாள் தொடர்ந்து இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கு நடுவுலையே பண வரவு ஏதாவது நல்ல வழியில் கண்டிப்பாக வர ஆரம்பிச்சிருங்க. இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னா, இதே மாதிரி கிராம்பு 5 கிராம்பு எடுத்துக்கோங்க. மஞ்சள் துணி கொஞ்சம் சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 5 மகாலட்சுமி சோவின்னு சொல்லுவாங்க, பால் மஞ்சள் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கலரில் வர்ற அந்த மகாலட்சுமி சோவியை எடுத்துக்கோங்க. 5 மகாலட்சுமி சோவி, 5 கிராம்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே அந்த மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து உங்கள் வீட்டு அரிசி வைக்கிற அந்த டப்பா, அதுக்கப்புறம் கடுகு வைக்கிறது அல்லது அஞ்சரை பெட்டியாக இருந்தால் கூட ஓகே. இதை நீங்கள் அதில் போட்டு பயன்படுத்துங்க. இது மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இதை மாற்றினா கூட போதும். மஞ்சள் துணியை மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்துகிட்டு நீங்கள் வாஷ் பண்ணி அதையே பயன்படுத்தலாம், அல்லது வேறு மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. கிராம்பை நீங்கள் எடுத்து ஏதாவது மரத்துக்கு கீழே கொண்டு போட்டுருங்க, கால்படாத இடத்துல போட வேண்டாம். இதில் இருக்கிற சோவியை வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் நீங்கள் இதே மாதிரி பயன்படுத்திட்டு 5 கிராம்பு மட்டும் அதே மாதிரி போட்டு மாதத்துக்கு ஒரு தடவை இதை மட்டும் மாற்றிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த வீட்டில் இந்த 2 பரிகாரமும் செய்கிறதன் மூலமாக பணம் இல்லை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காதுங்க. ஏதாவது ஒரு நல்ல வழியில், அதுக்காக இதெல்லாம் பண்ணுறதன் மூலமாக அந்த வீடு வந்து ரொம்ப கோடி கோடியாக அந்த கொட்டும் அப்படிங்கிறதெல்லாம் நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சில பரிகாரம், நம்ம வீட்டு பண தேவைக்காக ஏதாவது ஒன்று நம்ம ட்ரை பண்ணுவோம். அந்த நேரத்தில் கடவுள் போல யாராவது வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல வழியில் ஏதாவது ஒன்று நமக்கு கண்டிப்பாக இந்த பரிகாரம்லாம் செய்கிறதன் மூலமாக நமக்கு கிடைக்கும். இந்த 2 பரிகாரமும் நீங்கள் கிச்சனில் செஞ்சுட்டு வரும்போதே உங்கள் வீட்டில் ஆட்டோமேட்டிக்காக பணவரவு வர்றதை கண் கூட பார்ப்பீங்க.